ஆங்காங்க இருக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் யாவரும் வந்து இந்த பிரார்த்தனையில ஜெபத்தில கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நேரம் அல்ல, ஒரு பத்து நிமிடங்கள் இந்த இடத்துல உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதற்கு வந்திருக்கிறோம். ஆகையினால வீட்டில் இருக்கிறவங்க, ஆங்காங்க இருக்கிறவங்க, நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நீங்கள் நேரத்தை கொடுக்கும்படி அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேதத்திலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக, இந்த தெருவில் இருக்கிற இந்த மக்களுக்காக, ஊர் மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களிலே நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை செய்தார். போகிற இடங்களிலெல்லாம் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனம் உறுதிப்பட்டு கொண்டே போனது. இயேசு கிறிஸ்து எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் போனாரோ அந்தந்த கிராமங்களிலெல்லாம் அற்புதங்கள் நடந்தது, அதிசயங்கள் நடந்தது. அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாத தேவனாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில இயேசு கிறிஸ்து என்னென்ன அற்புதங்களை செய்தார்களோ அதே அற்புதத்தை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனையில நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்றால், இந்த ஜெப வேளையில நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உங்களுக்கும் அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஒரு ஊருக்கு அவர் போகிறார். போகிற வழியில பிச்சை எடுத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன், ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற அந்த காரியத்தை அறிந்து கொண்டு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு கூப்பிட்டான். பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் போகிறார். அவன் கூப்பிடுகிற சத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய காதுகளிலே படுகிறது. அந்த சத்தத்தை இயேசு கிறிஸ்து கேட்ட மாத்திரத்துல அவர் நின்றார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நின்று அந்த குருடனை அழைத்து கொண்டு வாங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவிடத்துல அந்த குருடனை அழைத்து கொண்டு வந்த உடனே இயேசு கேட்ட கேள்வி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கேட்டார். கேட்ட உடனே அந்த குருடன் சொன்னா, ஐயா நான் பார்வை அடைய வேண்டும், ஐயா நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொன்ன உடனே உன் விசுவாசத்தின்படி ஆக கடவது என்று சொன்னார். பாருங்க, அந்த நிமிடமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து சுகமளிக்கிற வல்லமை அந்த குருடனுடைய கண்களுக்குள்ளே இறங்கினது. அற்புத சுகத்தை அந்த குருடன் பெற்றுக்கொண்டான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்ட அந்த குருடனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த குருடனுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது. உடனே அங்கே அற்புதம். இயேசு சொன்ன வார்த்தை, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு என்கிற அந்த நாமத்தில நீங்க எதை கேட்டாலும் சரி, உங்களுக்கு அது உண்டாகும், உங்களுக்கு அது கிடைக்கும். ஆகையினாலே அந்த குருடன் கூப்பிட்டது போல இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, அவரை நோக்கி கூப்பிடலாம். இயேசுவே நான் இந்த கஷ்டத்தில் இருக்கிறேன், இயேசுவே இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், இவ்விதமான போராட்டத்தில் இருக்கிறேன், என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல அப்படின்னு நீங்க இயேசு என்கிற அந்த நாமத்தை சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை வாழ வைப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ, கூப்பிடுகிறார்களோ, அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இருபது வருடங்களுக்கு முன்பாக நானும் இயேசுவை குறித்து அறியாதபடிக்கு வாழ்ந்து வந்தேன். என்னிடத்துல வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை கூப்பிடுங்க, இயேசுவை நம்புங்க, நீங்க ஆசீர்வாதமா வாழலாம். பாருங்க, அவங்க சொன்ன வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி நான் கூப்பிட ஆரம்பித்தேன். வியாதிப்பட்ட சூழ்நிலையில இயேசுவை கூப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு என் பக்கத்துல வந்து, என் அருகாமையில வந்து என்னை தொட்டு சுகமாக்கி வாழ வைத்தார். நான் இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏசப்பா என்னுடைய கூக்குரலை கேட்டு என் பக்கத்துல வந்து என்னை தொட்டு சுகமாக்கினது நிமித்தம் இன்று வரைக்கும் நான் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எப்ப வேணாலும் ஏசப்பாவை கூப்பிடலாம்.
எப்ப வேணாலும் இயேசுப்பா நோக்கி பார்க்கலாம். எப்போ நீங்க கூப்பிட்டாலும் சரி அவர் வருவார். ஒரு குருடன் கூப்பிட்டான், இயேசு நின்னார். என்ன செய்யணும்னு கேட்டார். அற்புதமான சுகத்தை அவனுக்கு கொடுத்தார். அதே போல நான் கூப்பிட்டேன், ஏசப்பா என் அருகாமையில வந்து என்னை தொட்டு சுகமாக்கினாங்க. அதே போல இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி இயேசுவை கூப்பிடலாம். இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கும் ஆண்டவர், முழு உலகத்திற்கும் கடவுள் இயேசு. ஆகையினால இயேசுவை கூப்பிடுங்க. இயேசு என்கிற பெயரை சொல்லி நீங்க கூப்பிடுங்க, உங்க கஷ்டம் மாறும், உங்க பிரச்சனை தீரும். இயேசுவை கூப்பிட்டா பாவம் மன்னிக்கப்படும். பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர் இயேசு மாத்திரமே. மனிதன் செய்த பாவத்தை மன்னிப்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். முப்பத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்து கடைசியில சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். ரத்தம் சிந்தி மரித்தார், உங்களுக்காக மரித்தார். அந்த மரித்த இயேசு உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த அந்த இயேசுதான் இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், சமாதானம் தருவேன், சந்தோஷம் தருவேன், நிம்மதி தருவேன், எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு தருவேன், பாவ மன்னிப்பு நிச்சயம் தந்து பரலோக வாழ்க்கை தருவேன் என்று இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி ஆண்டவராக இயேசு கிட்ட வாங்க. இயேசு என்கிற பெயரை சொல்லி கூப்பிடுங்க, நிச்சயமாகவே நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நீளம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நீளம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவார் யாரும் இல்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. பரலோக பிதாவே, இந்த வேளையில இந்த தெருவில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக, எல்லா குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறப்பா.
நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். ஏசப்பா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட அந்த குருடனுடைய வார்த்தையை கேட்டு அவனுக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்து வாழ வச்சீங்க. அதே போல ஆண்டவரே, இந்த நாளில யாரெல்லாம் இயேசுவேன்னு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும்ப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளாய் மாறி பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஏசப்பா, அந்த தெருவில் இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நீங்க அனுகிரகம் பண்ணுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா, உங்க நாமத்தினால கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை நீ செய்ய வேண்டும் என்று செபிக்கிறப்பா. இருதயத்தில் யாரெல்லாம் உம்மோடு கூட பேசுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தில் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படியே செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்க, அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.